எலக்ட்ரிக்கல் பைக் என்று சொன்னாலே ஒரு வித்தியாசமா இருக்கும். அதில் பிரதான வீதி சின்ன கடை என்ற அற்புதமான மாவட்டத்தில் தற்சமயம் மிகப்பெரிய ஒரு கரகோஷத்திலான திறந்து வைக்கப்பட்ட இந்த அற்புதமான கேக்கினை வெட்டி இந்த நிகழ்வினை ஆரம்பி குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் உண்டு. அதாவது யாடியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் பைக்ஸ் வந்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. இதை செஞ்சிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெசியா என்டர்பிரைசஸ். கிட்டத்தட்ட 20 வருட அனுபவம் இருக்குது. மோட்டார் பைக்ஸ் நிறைய பிராண்ட்ஸ் வந்து மன்னார் மாவட்டத்தில் 20 வருஷமா விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யாடியா அப்படின்ற பிராண்டையும் மன்னார் மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் நாங்க வந்து யூஸ் பண்ண எல்லா மோட்டார் பைக்ஸுமே பெட்ரோல் அப்படின்ற ஒரு பாவனையோட தான் இருக்க போகுது. ஸோ இது முற்றுமுழுதாக எலக்ட்ரிக், அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் பயணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 யூனிட் தான் கரண்ட் தேவைப்படும் சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்குள்ள தான் உங்களுடைய செலவுகள் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 விதமான மோட்டார் சைக்கிள்கள் இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ இன்றைய தினம் அதுக்குரிய ஓப்பனிங் ப்ரோக்ராம் நடந்திருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்னார் நகர்ல இருந்து தலைமன்னார் போகக்கூடிய பிரதான வீதியிலே இவங்களுடைய கடை வந்து அமைஞ்சிருக்குது. சின்ன கடை பிரதேசத்தினால் இவங்களோட கடை இருக்குது. இந்த ஒரு பைக் வந்து ஏன் யூஸ்ஃபுல் அப்படின்றது பாத்தீங்கன்னா எதிர்காலத்திலேயோ இல்லாட்டி ஏற்கனவே நாங்கள் பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு காலத்துல பெட்ரோல் இல்லை அப்படின்ற ஒரு லைன் வர டைம்ல கரண்ட் இருக்குன்னு சொன்னா நாங்கள் சார்ஜ் பண்ணிட்டு ஓடிக்கொண்டிருக்கலாம். அதே மாதிரி சூழல் மாசடைகிறதையும் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்றது. நாளுக்கு நாளா உலகம் எங்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு எல்லாருமே மாறிக்கொண்டிருக்காங்க. ஸோ எங்களுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா மெசியா என்டர்பிரைசஸ் யாடியா அப்படின்றது எலக்ட்ரிக் பைக்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பைக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன கலர்ஸ்ல இருக்குது, எத்தனை பைக்ஸ் வந்திருக்குது, இன்றைக்கு எத்தனை பைக் சேல் ஆயிருக்கு அப்படின்ற விஷயங்களை இன்றைய தினம் நடந்த ஓப்பனிங் ப்ரோக்ராமை நீங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோ கட்டாயமாக ஒவ்வொரு பைக்ஸை பத்தியும் என்னென்ன ஸ்பெசிபிகேஷன், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி மிக விரைவாக ஒரு காணொலி மூலமா தரலாம். ஸோ இன்றைக்கு அந்த ஓப்பனிங் ப்ரோக்ராம் எப்படி இருக்கு அப்படின்றத போய் பார்த்துட்டு வந்துருங்க.
උන්වහන්සේ ආශිර්වාද කරලා දීලා උන්වහන්සේගේ නාමය එතන මහිමයට පත් කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා. ස්වාමීන් වහන්සේ පසුතරේම සුව කර ස්වාමීන්.
தற்சமயம் யாடியா எலக்ட்ரிக்கல் பைக்கானது 100 நாடுகளுக்கு அதிகமாகவும் அதே போன்று 70 மில்லியன் பாவனையாளர்களுக்கு அதிகமாகவும் 4000 டிஸ்ட்ரிபியூட்டரை முகவர்களை கொண்டதாகவும் அதே போன்று 40,000 ரீடர்களை கொண்டதாகவும் அமைந்த இந்த யாடியா நிறுவனம் தற்சமயம் மன்னாருடைய அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு லான்ச் நிகழ்வை நாங்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். யாடியா நிறுவனம் ருபின் மற்றும் M6, T5 அதே போன்று T9 மற்றும் ES Pro மற்றும் ECO போன்ற அற்புதமான ரேஞ்சினை கொண்ட அழகான இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பைக் மன்னார் மாவட்டத்தில் தற்சமயம் மிகப்பெரிய ஒரு கரகோஷத்திலான திறந்து வைக்கப்படுகின்றது. உண்மையான பொருளின் கீழே ருபின் அதே போன்று M6, T5, T9, ES Pro அதே போன்று ECO போன்றார் அதே போன்று அற்புதமான கிலோமீட்டர்கள் செல்லக்கூடிய அற்புதமான ரேஞ்சினை கொண்ட இந்த யாடியாவினுடைய எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர்.
இன்னைக்கு எல்லாம் நல்ல சந்தோஷம் டேட். என்ன விஷயம் வந்து Yadea world number one electric bicycle company மன்னாரில் ஓப்பன் பண்ண டேட், ரைட்? சம்டைம் இந்த லாங்குவேஜ் கொஞ்சம் நான் சிங்கள தான் தமிழ் நான் ட்ரை பண்ணேன், ரைட்? அப்போ நான் கிட்டத்தட்ட இப்போ ஸ்ரீலங்காவில் இப்போ ஒரு 100 கிட்ட டீலர்ஷிப்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ண முடிஞ்சு ஒன்றரை வருஷம் முன்னுக்கு மாதிரி. இப்போ நாங்கள் ஒரு எலக்ட்ரிக் பைசிக்கல் மார்க்கெட் உள்ளுக்கு மட்டும் ஸ்ரீலங்காவில் என்கிட்ட ஷேர்ஸ் வந்து 80% ஷேர்ஸ் இருக்கு. டோட்டலி நான் ஒரு கிட்ட ஒரு மாதம் ஒரு வருஷம் உங்களுக்கு நான் நம்பர் ஒன் வந்திருக்கு ஸ்ரீலங்காவில். I think we have நாங்கள் பிளான் பண்ணிருக்கு ஒரு 150 டீலர்ஸ் கிட்ட ஸ்ரீலங்கா ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு நார்மல் நான் நம்பர் ஒன் 2 வருஷம் உங்களுக்கு நார்மல் வர, ரைட்? ட்ரஸ்டட் நான் சொன்னேன். சரி, நான் ஒரு யாடியா சம்பந்தம் கொஞ்சம் நான் உங்கள்ட்ட சொல்கிறேன். லொகேஷ் டீட்டெயில்ஸ் நிறைய சொல்கிறது. ஆனால் யாடியா சம்பந்தம் நான் உங்கள்ட்ட சொன்னேன். யாடியா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் எல்லாம் நாங்கள் ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ண. நீங்கள் சர்ச் பண்ண பாருங்க யாடியா என்ன மாதிரி கம்பெனி. அந்த பக்கம் பாருங்க, ஒரு வேர்ல்ட் மேப் கொண்டு வந்து அடிச்சிருக்கு. அதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 100, 104, 106 கண்ட்ரீஸ்ல இப்போ யாடியா வேர்ல்ட் வைட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. இது வந்து இந்த பிராண்ட்ல 22 வயசம் இப்போ வந்திருக்கு. 22 வயசம் உங்களுக்கு போன கடைசி 7 வருஷம், கடைசி 7 வருஷம் இவர் தான் world number one sales and world number one manufacture செஞ்சிருக்கு world wide, right? Electric side. Okay, அப்போ யாடியா வந்து வேர்ல்ட் நம்பர் ஒன் பைசிக்கல் உண்டு ஸ்ரீலங்கால கொண்டு வரன். அபான்ஸ் பெரிய நேம் உண்டு, அபான்ஸ் தான் கொண்டு வரேன். அபான்ஸ் சம்பந்தம் கொஞ்சம் உங்கள்ட்ட சொன்ன வேணும். அபான்ஸ்ல especially Abans auto department, Abans auto department கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் ஸ்ரீலங்கா உங்களுக்கு நிறைய வெஹிக்கல்ஸ் சம்பந்தம் ஸ்ரீலங்கால ஃபேமஸ் கம்பெனி உண்டு தான் அபான்ஸ் ஆட்டோ. முதல் நாங்கள் நீங்க எல்லாம் தெரியும், மெனால நிறைய ஃபேமஸ் ஹீரோ மோட்டார் பைசிக்கல் அபான்ஸ்ல தான் செய்கிறது. மற்றது இப்போ முதல் ஸ்ரீலங்கா வேர்ல்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டர் வெஸ்பா, அப்ரிலியா, அதே மாதிரி பெரிய பெரிய பிராண்ட் எல்லாம் அபான்ஸ்ல தான் செய்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது பிளேஸ் மாதிரி வேர்ல்ட் வைட் நிற்கிறது ஹுண்டாய் கார்ஸ், ஹை ஹுண்டாய் சொல்றேன் எல்லாம் ஹைஹுண்டாய் கார்ஸ் டீலர் அபான்ஸ் தான். அதே மாதிரி பெரிய கம்பெனி ஒன்று தான் யாடியா ஸ்ரீலங்கால கொண்டு வரோம், ரைட்? அப்போ பைசிக்கல் பர்ச்சேஸ் பண்ண டைம் கஸ்டமரோட வெரி ட்ரஸ்டட் ப்ராடக்ட் ஒன்று தான் இது வந்து வேர்ல்ட் நம்பர் ஒன் ப்ராடக்ட், ஸ்ரீலங்கால வேர்ல்ட் நம்பர் ஒன் கம்பெனி அபான்ஸ்ல கொண்டு வரோம், ரைட்? மற்ற பக்கம் மெனா ஆக்கள் சொன்ன வேணும். மெனாவில பெரிய நேம் உண்டு, அதுதான் இன்றைக்கு டீலர்ஷிப் ஓப்பன் பண்ண. I think Messiah enterprises nearly ஒரு 15 வருஷம் 20 கிட்ட 20 வருஷம் கிட்ட ஆட்டோமொபைல் ஃபீல்டில் மெசியா மன்னார் டவுனில் மன்னார் டிஸ்ட்ரிக்டில் வெரி ஃபேமஸ். ஸோ டோட்டலி பெரிய world number one company, world Sri Lankan number one company உண்டு மெசியா மன்னாரில் நம்பர் ஒன் டீலர் யாடியா ஓப்பன் பண்ண.
யாடியா சம்பந்தமான விஷயங்கள் அநேக விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வாகனத்தை நாங்கள் கொள்வனவு செய்வதற்கு முன்பாக பல்வேறுபட்ட கேள்விகள் வரும். இதற்குரிய விற்பனை பிந்திய சேவை, அதாவது இது ரிப்பேர் பண்ணக்கூடிய நாலேஜ் ஆட்கள் இருக்கிறாங்களா, விற்பனைக்கு பிறகு அதாவது இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான சென்டர்ஸ்கள் இருக்குதா, இதுக்கு உதிரி பாகங்கள் கிடைக்குதா என்பதை பற்றியான ஒரு கேள்வியோடு தான் என்ன செய்வோம்னு சொன்னா இந்த வாகனத்தை நாங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அதுல எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த வாகனத்தை வந்து நாங்கள் எடுக்கிறதுலேருந்து பின்வாங்குவோம். ஆகவே நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன். இந்த யாடியா பைக்குக்கான விற்பனை பிந்திய சேவையை நாங்கள் அதிசிறந்த முறையிலே வழங்குவதற்கு சகல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. மன்னார் பிரதேசத்திலே எங்களுக்கு டீலர்ஷிப் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். உதிரி பாகங்களுக்கான டீலர்ஸ் 3 பேர் இருக்கணும். அந்த வகையில் இந்த பைக்கினுடைய விற்பனைக்கு பிறகு வருகிற சகல பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வாகனத்தை யாடியா பைக்கை நீங்கள் கொள்வனவு செய்ய முடியும்.
ஒரு விற்பனையை மேற்கொள்வதற்காக மன்னார் மாவட்டத்தில் தனது கேக்கினை வெட்டி இந்த நிகழ்வினை எல்லாரும் கைதட்டுங்களா? கேக் வெட்டுங்க, கேக் வெட்டுங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், மிகப்பெரிய all the very best Messia Enterprises wishing from Yadiya electrical motor company. உண்மையாகவே நாங்கள் உங்களுக்கு සුබ පතනවා. ඇත්තටම ගොඩාක් ස්තුතියි. අපිත් එක්ක එකතු වෙලා වවුනියා මන්නාර් දිස්ත්‍රික්කයේ ගොඩාක් පාරිභෝගිකයට හොඳ සේවයක් ලබා දෙන්න කියලා අපි සුබ ප්‍රාර්ථනා කරනවා. ඇත්තටම සියලු දෙනාට අපි සුබ පතනවා. தற்சமயம் கேக் ஊட்டும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரியந்த அவர்களும் அதே போல மிஸ்டர் அதிகாரி அவர்களும் இந்த அற்புதமான
எல்லாரும் வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்கும் நன்றி. இன்றைய நாள் எங்களோட யாடியா ஷோரூம் இன்றைக்கு திறந்திருக்கிறோம். இனி உங்களுக்கு தேவையான பைக்கள் பார்த்து டிஸ்பிளே பார்த்து பைக்கள் எடுக்கலாம். எல்லாம் விதவிதமான டிசைனோட விதவிதமான கலர்ஸோட இருக்குது. அதோட எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லாரும் நன்றி. Thank you.
Yadiya electrical your life என்ற தொழிற்துறையில் முதலாவதாக மெஷியா என்டர்பிரைசஸினுடைய அற்புதமான கொள்வனர் அந்த ஒரு அற்புதமான மோட்டார் சைக்கிளை கொள்வனை செய்து உங்களுக்கான நம்பிக்கையும் எங்களுக்கு பின் தான் உங்களுக்கு வியாபாரம் உண்மையாகவே ஒரு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் நாங்கள் தான் முதலாவதாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்பு தான் நாங்கள் எங்களுடைய வாடிக்கையாளருக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்பதான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆகவே நாங்கள் இப்பொழுது முதலாவது விற்பனைக்கு செல்ல இருக்கின்றோம். மெஷியா என்டர்பிரைசஸ் 20 வருடத்துக்கு அதிகமாக இடத்தில் திறந்து வைக்கின்றது. நீங்கள் அனைவரும் வந்து எங்களுடைய இந்த மோட்டார் சைக்கிள், இன்றைய நான் எலக்ட்ரிக்கல் பைக் என்று சொன்னாலே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான ஒரு பைக்காக இருக்கும். பிரியந்த அதிகாரி அவர்களும் அதே போன்று எல்லாரும் கைதட்டுவோமா? பாரதி அக்கா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மன்னார் மாவட்டத்தில் யாடியாவினுடைய இரண்டாவது மோட்டார் எலக்ட்ரிக்கல் மோட்டார் சைக்கிளை கொள்வன செய்வதற்கு யாடியா நிறுவனத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.